தன் காதல் மனைவியின் மீது கொண்ட அன்பினால் மிளிர்ந்தது தாஜ்மஹால் என்று சொல்லும் ஒவ்வொருவரும் கேட்கும் கேள்வி, இப்படி ஆணுக்காக ஒரு தாஜ்மஹாலை எந்த பெண்ணாவது கட்டியிருக்கிறார்களா என்று கேள்வி கேட்பார்கள். ஆம், கட்டியிருக்கிறார் என்று இதயத்திலிருந்து சொல்லுவோம். எங்கே என்று கேட்கிறீர்களா? பாரசீக பேரரசில்தான். பாரசீக பேரரசினுடைய ஒரு பகுதியான காரியா நாடு. அதை ஆண்டு வந்த சிற்றரசன்தான் மாசோலஸ். ஆண் அழகன். அவனை ஆர்டிமிர்ஷியா என்ற பெண் காதலிக்கிறாள். இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் துரதிருஷ்டம், மாசோலஸ் நோய்வாய்ப்பட்டு இளவயதிலேயே இறந்து போகிறான். தன் கணவரின் அன்புக்கும் நினைவுக்கும் ஒரு வடிவம் கொடுக்க நினைக்கிறாள். உலகத்தினுடைய புகழ்பெற்ற சிற்பிகளை எல்லாம் வரவழைத்து காதல் கட்டடம் கட்டுகிறாள். பிரம்மாண்டமான முப்பத்தி ஆறு தூண்கள், அதற்கு மேலே விண்ணை முட்டும் இருபத்தி நான்கு அடுக்குகள் கொண்ட விதானம், நடுவிலே கல்லறை, அதற்கு மேல் மாசோலஸ் மன்னருடைய பிரம்மாண்டமான ஒரு சிலை. கல்லறைக்கு செல்ல இருநூறு படிக்கட்டுகள், ஒவ்வொரு படியிலும் கண்ணை கவரும் ஓவியங்கள் என தன் கணவருக்காக அமைத்த ஒரு காதல் சின்னம்தான் மாசோலியம். இன்று உலக அதிசயங்களுள் ஒன்றாக கருதப்படக்கூடிய தாஜ்மஹாலுக்கு இணையாக பேசப்பட்டது என்று சொல்லலாம். பதினைந்தாம் நூற்றாண்டில் அந்த அரசை கைப்பற்றியவர்கள் அதை இடிக்க துவங்க அது ஒரு காதல் சின்னம் என்று அழிக்காதீர்கள் என்றும் சொல்ல இடிப்பதை நிறுத்தினார்களாம். எஞ்சிய பகுதிதான் எப்பொழுது இருப்பது. மாசோலியம் மகத்தான காதலின் மகத்துவம்.